ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள் வணக்கம் நண்பர்களே நமக்கு பலவிதமான குழப்பங்களும் பயங்களும் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களிலே ஒன்றானது இந்த சனி கிரகம் நமக்கு சொல்லுவோம்ல ஏழரை சனி பிடிச்சிருக்கு சார் அப்படின்வோம் அப்போ ஒரு ராசிக்குள்ளே இரண்டரை வருடங்கள் அரவுண்ட் முப்பது மாதங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களிலே சில நேரத்தில் வக்கரம் அப்படிங்கிற சூழ்நிலையும் கிடைக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த ஆணி மாதத்திலே இருபத்தி ஒம்போதாம் நாளிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொம்போதாம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் சனி வக்கரமாக புலர்ச்சியாக திரும்புவதாக ஏற்படக்கூடியது ஆங்கில தேதியில் சொல்லணும்னா ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் கூடிய ஒரு விஷயம் இப்படி நடந்தால் நமக்கு என்னெல்லாம் ஆகும் ஏற்கனவே சனினாலே நமக்கு பயம் அதுலேயும் மீனராசிக்குள்ளே சனி மீன ராசிக்கு அந்த ராசிக்குள்ளே இருக்கிறது சூரியன் நட்பாக இருக்கும் நார்மலாக சந்திரன் சமமாக இருக்கும் புதன் வந்து நட்பாக இருக்கும் ஆனால் புதனுடைய நீச்சம் தன்மையும் காட்டும் அங்கே குரு ஆட்சியில் இருக்கும் சனிக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சமமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை சுக்கரன் உச்சப்படக்கூடிய சூழ்நிலை ராகு ராகுக்கேது நட்பான சூழ்நிலை இப்படி இருக்கக்கூடியதில் இங்கே மூணு நட்சத்திரம் இருக்கும் நார்மலாக பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்குள்ளே இவர் நம்ம சனி பகவான் பிரயாணம் செஞ்சிருப்பார் ரிவர்ஸில் திரும்புவார் அப்படின்னாக்கா காலச்சக்கர புருஷம்னு சொல்ல இடத்துல பன்னெண்டாம் இடத்துலேருந்து பதினோராவது இடத்தை பார்க்க போகிறார்னு அர்த்தமாயிடும் அப்போ எவ்வளோ நமக்கு நல்லது நடக்கும் தீமை நடக்குமா அப்படின்னு பார்க்கலாம் நார்மலாகவே இந்த ரெட்ரோகேஷன் அப்படிங்கிற வக்கரத்தினுடைய பலன் எப்படி இருக்குன்னா சனி அப்படின்னாலும் உழைப்பு அப்போ கடின உழைப்பு வெற்றியை தருங்கிறது நல்ல செய்தி உண்டு மாதிரி வழக்குகள் எல்லாம் இருக்குது நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை சனி எப்பவுமே நேர்மையானவர் நியாயமானவர்ன்றது ஞானங்கள் பெருக்கக்கூடியவர் ஆன்மீக பயணத்திலே நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கொடுப்பார் லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அந்த சனி பகவான் அதனால் காலம் முயற்சி செய்யக்கூடிய வேலை வியாபாரம் வர்த்தகத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு போதெல்லாம் நல்லது நடக்கும் கடன் பிரச்சனை முடிவாக தீர்வதற்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த வக்கரத்தில் சுபமான பலன்களாக பார்க்க முடியும் சரிங்க அசுபமான பலன்கள்லாம் எப்படி இருக்கும்னா எல்லா வேலையும் தடை நடக்கும் தடை போயிட்டே இருக்கும் தாமதம் நார்மலாக ஸ்லோ பிளானட் மெதுவாக தான் நடக்கும் அதே மாதிரி இரும்பு வர்த்தகங்கள் போன்றவற்றிலும் செல்வம் வேலை போன்றவற்றிலும் சின்ன சின்ன தடைகள் இழப்புகள் ஏற்படலாம் அதே மாதிரி கால் மூட்டு எலும்பு நரம்பு தொடர்பான எல்லாம் ஏற்படுத்துவார் மனதிலே கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை தனிமையைப்படுத்தி விடுவார் எல்லாத்தையும் தனிமைப்படுத்தி கொஞ்சம் அப்படியே பண்ணுவார் வழக்குகளில் சர்ச்சைகள் நிறைய வரக்கூடிய சூழ்நிலையும் இது ஏற்படுத்துவார் அப்படின்னு சனியுடைய லாபத்தையும் பார்த்தோம் நஷ்டத்தையும் பார்த்தோம் இல்லைங்களா அப்போ சனியை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும் இல்லையா சனி பகவான்னாலே நமக்கு ஒரு பயம் இருக்குது ஆனால் பரிகாரத்தை கொடுத்துருக்கிறார் சனி பகவான் முக்கியமாக எவ்வளோ தூரம் சிவ வழிபாடுன்னு செய்வர்களுக்கும் எவ்வளோ தூரம் நரசிம்ம வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடுன்னு வைணவர்களுக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இப்படி வழிபடும் போது என்ன ஆகுதுன்னா சனியுடைய அந்த தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கிறது அதுவும் எஸ்பெஷலி ஆஞ்சநேயரையும் சிவனையும் வழிபடும் போது ரொம்ப பர்டிகுலராக அந்த தாக்கம் குறைய ஆரம்பிக்கும் அதனால் பிரதோஷ காலங்கள் அப்படிங்கிற காலங்களில் நேராக போய் சிவனை வழிபடுவது அதே போல் நரசிம்மனை வழிபடுவது சனிக்கிழமை தோறும் அந்த ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு முறையாக வைத்துக்கொள்வது அதே மாதிரி ஓம் சனிச்சராய நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி தடவை நூற்றி எட்டு தடவை சேன் பண்ணுறது எப்போல்லாம் எனக்கு பிரச்சனை வருமோ என்னை காப்பாற்றப்பா சுவாமின்னு சொல்லக்கூடியது ஓம் சனிச்சராய நமஹா அப்படிங்கிற மந்திரம் இதை சொல்ல சொல்ல என்னாகும் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கான திம்பு வந்துடும் அப்போ சனி ஸ்தோத்திரம் நம்ம முக்கியமானதாகிவிடுகிறது கருப்பு எள் இரும்பு இதெல்லாம் தானம் கொடுக்கறது கருப்பு துணி நீல வஸ்திரம் இதை தானம் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் ருத்ராட்ச மாலைகள் துளசி மாலைகள் அணிந்து கொள்வது அப்போ தொட்டு பார்க்கும்போது நமக்கு ஏதோ ஒன்று நம்மளை காபந்து பண்ணுறதுன்னு எண்ணம் வரும் சனீசோழனுக்கு பூஜை பண்ணுறதுனா காலையில் வந்து அந்த நல்ல எண்ணெய்னு சொல்லுவாங்க அந்த எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் நல்ல எண்ணெய்ன்னு பேர் அதை வெற்றி ஏற்றி தினமுமே வீட்டிலே வழங்குவது ரொம்ப பிரசித்தமான ஒரு நல்ல பரிகாரம் முடிந்த வரைக்கும் இந்த கருப்பு துணிகளை இந்த நேரம் க நமக்கு நேரம் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணுறோம்ல அப்போ யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நமக்கு எப்போ பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பண்ணலாம் இப்போ இந்த சனி பகவான் இருக்கக்கூடியது மீனராசிக்குள்ளே நேரடி பார்வையாக மூணு பேர் பார்ப்பார் அவருக்கு மூன்றாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வைன்னு ஸ்பெஷல் பார்வையெல்லாம் உண்டு மூணாம் பார்வையாக பார்க்கக்கூடியது ரிஷபராசியை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக நேரடி பார்வையாக கன்னீராசியை பார்க்கிறார் பத்தாம் பார்வையாக தனுஷை பார்க்குறார் இதெல்லாம் காலச்சக்கர புருஷத்தில் பார்க்கும்போது மூன்றாம் பார்வைன்னா உழைப்பு வெற்றி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகிறது எதையுமே நம்ம சாதிக்கணும்னு ஒரு தான் தைரியம் ஓணும் அந்த தைரிய ஸ்தானத்தை பார்த்துடுது ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது கலத்திரம் அப்படிங்கிற அந்யோன்யம் கொடுக்க கணவன் மனைவிகள் உள்ள பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டானு செக் பண்ண வேண்டியிருக்கு அதே போல் பங்குதாரர்கள் நம்மக்கிட்ட கரெக்டாக இருப்பாங்களா பார்ட்னர்ஸ் குறைஞ்சி கோப்பம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற விஷயங்கள்ல வந்துடுது நேரடியாகவே பத்தாம் பார்வையாக பத்தாம் பார்வையாக காலச்சக்கர புருஷத்தின் பத்தாம் பார்வைன்னு தனுசுன்னு வந்துடும் அங்கே பார்க்குறார் அப்போ தொழில் நிமித்தமாக ஏற்ற இறக்கங்கள் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தீர்மானமாக பார்த்தோம்னா தான் நமக்கு கரெக்டாக புரியுது இந்த சனி எப்படிலாம் நமக்கு வாழ்க்கையில் இல்லற சுகத்துக்கு மூணு ஏழு பதினொன்றுன்னு சொல்லுவோம் தொழில் சுகத்துக்கு வாழ்க்கையில் செல்வம் பெறுவதற்கு அதே மூணு ஏழு பத்தை எடுத்துனோம்னா நமக்கு லாபம் கிடைக்குமான்னு பார்ப்போம் அப்படி நமக்கு தொடர்ந்து பணம் வரதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவாரா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்குள்ளார போயும் அதை அனலைஸ் பண்ணால் தெரிஞ்சு போய்டும் இந்த ராசியில் நமக்கு சுபராக இருக்காரா அசுபராக இருக்காரான்னு அப்போ பார்த்தா கிளியராக ஒரு பிக்சர் இல்லைங்களா அதனால தான் நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் சனியின் வக்ரபலனை பார்க்க போகிறோம் முக்கியமாக ஒரு ஒரு கிரக ராசிக்குள்ளார சனி பகவான் வந்து தன்னுடைய பார்வை ஆதிக்கத்தை செலுத்தும் போது ஒரு ஒரு உறவு இல்லைன்னா ஒரு ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்ட விஷயமாக இப்போது சூரியனையுடைய தொடர்புகள் கொள்ளும்போது தந்தையுடன் பிரகை அப்படின்னு வந்துடும் அதே புதன் அப்படிங்கும்போது போது உடன் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதே வந்து கலத்தரத்துடன் இருக்கும்போது ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது பெண் பெண் ரிலேட்டடாக வரக்கூடியது இதே பதினொன்றாம் இடம் சகோதரங்கள் போல் மூன்றாம் மூணு பதினொன்றுலாம் சகோதரர்கள் இப்படி ஒன்று ஒன்றுத்துலையும் யாரால் நமக்கு லாபம் யாரால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஒரு இண்டிகேட்டிவாகவும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் தொடர்ந்து காண்போம் வணக்கம் மகர ராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடம் அப்படிங்கிற மீனராசிக்குள்ளே இருந்தால் பண வரவுக்கான அஷூரன்ஸை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லுவோம் அதோடு தன் பார்வையாலே ரிஷப் ராசியும் பார்த்துருந்தார் ஐந்தாம் இடம் நேரடி பார்வையாக கன்னிராசியை பார்த்தார் அது ஒன்பதாம் இடம் உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசியும் பார்த்து கொண்டிருந்தார் அப்படின்னு பார்க்குறோம் விரயஸ்தானம் அப்போது மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டாயிருந்தால் அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும் சில மாற்றங்களையும் கொடுக்கும் நல்ல கிரகங்களாக இருந்தால் தீய கிரகங்களாக இருந்தால் அது வந்து எப்பயுமே நல்லதை கொடுக்கும் அப்படின்னு தெரியும் இவர் நல்ல கிரகமாக தீயகிரமாக உங்கள் கிரகம் ஆனால் மற்றவங்க பயப்படுறதனால் தீய கிரகம்னு வச்சுக்கொள்ளலாம் இவர் உங்களுக்கு இந்த இடத்திலெல்லாம் பார்வை செய்வதனாலே உங்களுக்கு லாபத்தை கொடுத்து கொண்டிருந்த சூழ்நிலையும் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் தாமதங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார் அப்படிங்கிறதும் சந்தோஷங்களே கொஞ்சம் தாமதங்களாக பெற்றுக்கொண்டிருந்த சூழ்நிலையும் எதிர்பாராத விஷயங்களிலே தந்தை தந்தை ரிலேட்டடான சில ஃப்ரிக்ஷன்ஸ்லாம் கிரியேட் பண்ணியிருந்தார் சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருந்தார் அது மூலிமா கொஞ்சம் செலவெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் இப்போ நடந்துக்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை இது இப்போ வக்ரம் அப்படிங்கிற இடத்துனால வர்றதுனால இதெல்லாம் அப்படி தலைகளாக மாறப்போகுது பண வரவு கொஞ்சம் தடைபடும் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில் அவங்களாம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுருவாங்க சந்தோஷம் கொஞ்சம் மேம்படும் கொஞ்சம் தன்னுடைய பார்வையால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையிலே சில முன்னேற்றங்கள் வர ஆரம்பிக்கும் அவர்கள் மூலியமாக வரக்கூடிய லாபங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும் ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக உங்களுடைய ஆன்மீக பயணங்கள் உண்டாகும் சில புதிய மெத்தேடில் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அப்படி நீங்கள் அந்த ஆன்மீகத்தில் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கும் விரயஸ்தானத்திலே விரயம் கட்டுப்படும் அப்போ நல்லதா நல்லது பணம் வரல வரலை ஆனால் செலவு குறைஞ்சிச்சா ஆமாம் வெளிநாடு தொடர்பாக போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை வெளிநாட்டிலே சில நிகழ்வுகளை நிகழ்வுகளெல்லாம் ஏற்படுத்தும் அது மூலியமாக ஆதாயம் பெறுவதற்கான சூழ்நிலையும் உண்டாகும் இப்போ வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் ஐந்து பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு பார்வையினாலும் ஐந்து ஒம்பது பன்னெண்டுனாலே ஒன்பது அப்படிங்கிறதும் அஞ்சு ஒம்பதுங்கிறதும் பண வரவை ஏற்படுத்தும் திருமகள் லக்ஷ்மின்னு சொல்லுவோம் அந்த ஸ்தானங்கள்லாம் ஒரு விதத்தில் சனி பகவானும் தனகாரகனே அதனால் பண வரத்துக்கான வாய்ப்புகளை இவர் ஏற்படுத்தி விடுவார் இந்த பார்வையின் பலத்தினாலே எதிர்பாராத வகையிலே சில பணங்கள் முக்கியமாக இன்சூரன்ஸ் பணங்கள்லாம் வர வேண்டிய நிலுவை இருந்தால் வர ஆரம்பிக்கும் தடைப்பட்ட சில பணங்கள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அவங்ககிட்ட கொஞ்சம் விட்டுட்டோம் இவங்ககிட்ட கொஞ்சம் விட்டுருக்கோம் அதுலேருந்து கொஞ்சம் வரணும் அப்படின்னு கொஞ்சம் பீராஞ்சு அங்கே எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கிறேன் சூழ்நிலை இது நமக்கு புரிஞ்சிச்சு குடும்ப தொடர்பாக எப்படி இருக்கும் ரெண்டாம் இடமான கும்பராசிக்குரியவரும் இதே சனி பகவான் தான் அதனால் உங்களுக்கு குடும்ப தொடர்பாக ராகுவை நோக்கி வர்றதுனால சில பெரிய வரவுகளும் சில புதிய வரவுகளும் ஏற்படுத்தும் அப்போ சுப நிகழ்ச்சிகள் நடவதற்கான திருமணம் போன்ற வரவுகளான செலவுகள் உங்களுக்கு வருவதாலும் உங்களுக்கு இந்த விஷயம் நல்லது போகுதுன்னு அர்த்தம் திருமணம் மூலிமா மகனோ இல்லை மருமகனோ மகளோ இல்லை மருமகளோ வரக்கூடிய சூழ்நிலை நடக்கிறது அதுபோல் சுப செலவுகள் எல்லாம் உண்டாகும் ராகுங்கிறது பெருசாக திங் பண்ண சொல்லுவோம் மண்டபத்தில் இந்த எல்லாம் பெருசாக யோசிக்கும் செலவுகளும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஆனால் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாகவும் இந்த காலகட்டத்தில் நூற்றி முப்பத்தொம்போது நாளில் நடக்க போகிற விஷயங்களாக இருக்கிறது அதெல்லாம் ஓக்கப் பண்ணிடலாமா சார் எல்லாம் சரியாக பண்ணிடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கவலை பண்ணாதீங்க அதுக்கு உங்கள் சனி பகவானை ஹெல்ப் பண்ணிடுவார் ஏன்னா சனி ரிட்ராக்ஷன் ஆகுது ராகுவை பார்க்கறதுனால இந்த சனி ராகு யோகத்தை கொடுப்பார் அவங்களுடைய இணைவு யோகத்தை கொடுப்பதாக அமையும் நார்மலாக அதனால் யோகத்தை உங்களுக்கு கொடுத்து விடுவார் சனி பகவானும் அந்த ரெட்ரோகேஷன்ன்றது உத்தரட்டாதி அப்படிங்கிறது பூரட்டாதிக்குள்ளே கொள்ள வர்றார் உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது அவருடைய ராசிகள் தான் அவருடைய நட்சத்திரத்திலாம் உட்கார்ந்துருக்கிறார் பூரட்டாதிங்கிறது குரு தனகாரகன் அப்படின்னு தெரியும் தனகாரகன் உங்கள் ராசியை ஏற்கனவே பார்த்து கொண்டு இருக்கிறார் ராசியின் இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்க்கு தெரியும் குரு அதனால் உங்களுக்கு எப்படியா பணத்தை ஓரளவு மேக்கப் பண்ணிவிடுவார் பணத்தினால பிரச்சனை கிடையாது அப்போ எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னா உடல் உபாதைகள் வருவதற்காக வாய்ப்புகள் இந்த கெண்டைக்கால் சதைன்னு சொல்கிறோம் இல்லையா அங்கே வந்து அந்த ந நரம்பு சுற்றிக்கிறது பிரச்சனை அங்கே வரும் காலை இழுத்து இழுத்து நடக்கிற மாதிரி கொஞ்சம் கால் அடிக்கடி படாமல் பார்த்துக்கிறது நல்லது கண் தூக்கங்கலக்கங்கள் தூக்கத்தினால் வரக்கூடிய வியாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது சோர்வு கண் எரிச்சல் கண் உம்மல் கண் பெருசாக ஒப்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வரும் அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும் தடைகளை தாண்ட வேண்டிய எண்ணங்கள் வரும்போது அதை கொஞ்சம் அப்படியே அமைக்க கிடைச்சோம் நம்ம வேண்டாத வேலையெல்லாம் இல்லீகல் ஒர்க்குன்னு சொல்லுவோம் அந்த ஒர்க்கை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது காலம் இருக்கக்கூடிய முயற்சியான காரியங்களை இந்த ஐந்தாம் இடம்ங்கிற சந்தோஷங்கிற மட்டும் இல்லை ஸ்பெக்குலேஷன்ற இடத்துலையும் நீண்ட நீண்டகால முதலீட்டுக்கான விஷயம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா நட்டு வச்சா மரம் தென்னை மரம் எப்படி வருதோ அந்த மாதிரி யோசிக்கணும் ஐந்து வருடம் கரெக்டத்து காய் காக்கும் பத்து வருஷம் கழிச்சு இது கொடுக்கும் அப்படின்னு பலன் கொடுத்து வைக்கிறோம் இல்லையா அப்படி வைக்கும்போது உங்களுக்கு அந்த முயற்சி பலனை கொடுக்கும் அதுக்கு இந்த சனி பகவான் ஒரு பகவான் அவசரப்படக்கூடாது பண்ணிங்கன்னா கஷ்டம் மன சோர்வை ரெண்டு விதத்தில் நீங்கள் தீர்த்துக்கலாம் ஒன்று உடல் எக்ஸசைஸ் பண்ணுறது உடல் பயிற்சின்னு சொல்லக்கூடியது இரண்டாவது மன வளம் படுத்திக் கொள்வது மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம் இல்லைங்களா மனதை வளப்படுத்தி கொள்வது ஆன்மீக தொடர்பான வளவு ஒரு விஷயம் மனத்தை தனியாகவே எக்ஸசைஸ் தியானங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மெடிடேஷன் சொல்லக்கூடிய விஷயங்கள் பண்ணுறதும் ஒரு விஷயம் இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா எந்த வேலையும் தாமதமாக முடியும் தடைபட்டு முடியும்னு மனசை எடுத்துக்கிட்டு செய்யும் க்ளீனாக செய்வோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நேரம்லாம் நல்லா தான் இருக்குது நம்ம போவோம் அப்படின்னு ஒரு தெம்பை விடும் அப்படின்னால ஓரளவுக்கு தெளிவுடன் இந்த சனி வக்கரத்தை நீங்கள் அப்ரோச் பண்ணறதுனால ஒரு தொண்ணூற்றி மூன்று சதவீதம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன்